கல்யாண மாப்பிள்ள என்ன கேட்கல, கண்மூடி நேரத்தில் நிற்கலாம். ஐயோ, ஒருத்தரோட காணாமே கிண்டல் பண்ணுவோம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். தேடல் ஹாய், வணக்கம் அக்கா. ஹாய் ஹாய்மா. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேப்பா. பாபு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? திருவாரூர் மாவட்டம் அக்கா. சாப் சாப்பிட்டேப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? திருவாரூர் மாவட்டம். அக்கா மாமா எங்க? ஐயோ, ஆரம்பிச்சிட்டிங்களா?
செல்வம் போதும். இரண்டு பிள்ளைங்க பாபு, ஒரு பொண்ணு ஒரு பையன். போதுமா? போதும் போதும் செல்வம் போதும். லைவ்ல லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது உறவுகள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க. நானா பாபு ப ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன். சூப்பர். இல்லை சூப்பர். லைவ்ல லைக் பண்ணுங்கண்ணே. பசங்க என்ன படிக்கிறாங்க? பசங்களா செவன்த் ஒருத்தர், ஃபோர்த் ஒருத்தர் படிக்கிறாங்க. நேச்சுரல் நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் இப்படி பேட் கமெண்ட் பண்ணுறீங்க நேச்சுரல் சகோதரா? வேணாம் சுகு. எல்லாரும் இருக்குது கொஞ்ச நாள் நல்லபடியாக இருந்துட்டு போயிடலாப்பா.